எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
மது விற்பனை தொகை முழுமையாக செலுத்தாவிட்டால் 50% அபராதம் விதிக்கப்படும் என்று டாஸ்மாக் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக மாவட்ட மேலாளர்களுக்கு டாஸ்மாக் மேலாண் இயக்குநர் அனுப்பியுள்ள சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். அதில் டாஸ்மாக் கடைகளில் மது பாட்டில்களை MRP எனப்படும் அதிகபட்ச சில்லறை விற்பனை விலையில் மட்டுமே விற்க வேண்டும். ரொக்கம், டெபிட் கார்டு மற்றும் UPI என அனைத்து பரிவர்த்தனைகளிலும் அதை பின்பற்ற வேண்டும். மதுபானங்களில் MRP விலையை விட கூடுதலாக தொகை பெறப்பட்டால் அந்த தொகை முழுவதையும் அப்படியே டாஸ்மாக் கணக்கில் செலுத்த வேண்டும். கூடுதலாக பெறப்பட்ட தொகையை மதுபானத்தை விற்ற தொகையில் இருந்து கழித்து மீதி தொகையை வங்கியில் செலுத்தக்கூடாது. அதில் குறைபாடு இருந்தால் விற்பனை தொகையை கையாடல் செய்துள்ளதாக முடிவு செய்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும். மதுபானங்கள் விற்பனையில் MRP விலையில் ஒரு பகுதி ரொக்கமாகவும் ஒரு பகுதி கார்டு மற்றும் UPI மூலம் பெறப்பட்டால் அந்தந்த கடைகளில் தனிப்பதிவேடுகளில் விவரங்களை பதிவு செய்து தனியாக பராமரிக்க வேண்டும். சிட்டாவில் மதுபானங்கள் விற்பனையை பதிவு செய்யும் போது ரொக்கம், கார்டு மற்றும் UPI மூலம் நடக்கும் பரிவர்த்தனைகளை தனியாக பதிவு செய்ய வேண்டும். மாவட்டத்தில் செயல்படும் மதுக்கடைகளிலும் அனைத்து மது விற்பனை விவரங்கள் டிஜிட்டல் முறை மற்றும் ரொக்கப்பணமாக பெறப்பட்ட விற்பனை தொகை விவரங்களை தொகுத்து கண்காணிக்க வேண்டும். அனைத்து கடைகளிலும் டிஜிட்டல் பண பரிவர்த்தனை பயன்பாட்டை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.